ஏழை எளிய மக்களுக்காக எப்படி ஒக்கப் என்று சொன்னால் அரபியிலே சொத்தை ஒதுக்கி வைப்பது ஏழை எளிய மக்களுக்காக. தனவந்தர்கள், வசதி படைத்தவர்கள், செல்வந்தர்கள் தன்னுடைய சொத்துக்களை தனக்கு போக மீதம் உள்ளதை ஏழை எளிய மக்களுக்கு பிரித்து கொடுப்பதற்காக அரபியிலே ஒக்கப் என்று சொல்லப்படுகின்ற அந்த பதம் பேசப்படுகிறது. இதே போல இந்த வகுப்பு சட்டத்தின் மூலமாக அனைத்து சொத்துக்களையும் டிஜிட்டலைஸ் பண்ண வேண்டும், ஆன்லைன் போர்ட்டலில் போட வேண்டும் என்று மத்திய அரசு சொல்லியிருக்கிறது. ஆவணங்கள் எல்லாமே வெளிப்படை தன்மையோடு, டிரான்ஸ்பரன்சி என்று சொல்லக்கூடிய அந்த வெளிப்படை தன்மையோடு அனைவரும் பார்க்கும் வண்ணம் இருக்க வேண்டும். அதையும் தமிழ் மாநில முஸ்லிம் லீக் வரவேற்கிறது. இப்படி எல்லா வகைகளிலும் மக்களுக்கான திட்டமாக, ஏழை எளிய மக்களுக்கான திட்டமாக ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சு இந்த வகுப்பு மசோதா இருக்கிறது. இதற்கு முன்னால் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு மூன்று முறை மாற்றம் வந்திருக்கிறது. அதில் தொண்ணூத்தி அஞ்சில் ஒரு மாற்றம், ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு மாற்றம், அது நாற்பதாவது பிரிவு அதிலே சேர்க்கப்பட்டது. இந்த நாற்பதாவது பிரிவு என்பது வக்ஃப் போர்டு எந்த சொத்தை தன்னுடைய சொத்து என்று சொன்னாலும் ஒரு தகவலை அந்த பகுதி தாசில்தாருக்கோ அல்லது சப் ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கோ பதிவு துறைக்கோ அனுப்பிவிட்டால் அந்த சொத்தை யாரும் சொந்தம் கொண்ட கொண்டாட முடியாத அளவுக்கு அந்த நாற்பது பிரிவு இருந்தது. அதன் காரணமாக இந்தியா முழுவதும் பல பகுதிகளிலும் தாவாக்களும் வழக்குகளும் பிரச்சனைகளும் ஜாதி மத மோதல்களும் நடந்து வந்திருக்கிறது.
அதனால கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம்.
அதையெல்லாம் சரி பண்ணும் விதமாக, மாற்றுகின்ற விதமாக ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சு வகுப்பு திருத்த மசோதா மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய தலைமையில் அதனுடைய மைனாரிட்டி அமைச்சகம் கிரண் ரிஜிஜு அவர்கள் இந்த வகுப்பு மசோதாவை பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்து பாராளுமன்றத்திலும் ராஜ்யசபாவிலும் மற்றும் ஜனாதிபதி அவர்களுடைய ஒப்புதலையும் பெற்று எட்டாம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. கேரளா அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
கல்கத்தாவிலே கலவரங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை போல இந்தியாவிலே டெல்லி, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஆந்திரா, கர்நாடகா, வெஸ்ட் பெங்கால் போன்ற இடங்களிலே அதிக அளவிலே வகப்பு சொத்துக்கள் இருக்கிறது. மத்திய அரசு இந்த வகப்பு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னால் இந்தியாவிலே இராணுவத்திற்கு முதலிடமாக சொத்து இருக்கிறது, அதற்கடுத்து ரயில்வேக்கு இருக்கிறது, மூன்றாவதாக வகுப்போடுக்கு இருக்கிறது என்று சொல்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலே சச்சார் கமிட்டி காங்கிரசால் நியமிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஆறிலே நீதி அரசர் ராஜேந்திர சச்சார் அவர்களுடைய தலைமையிலே அந்த கமிட்டி இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இஸ்லாமியர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்றதை அவர்கள் அறிக்கையிலே தந்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையிலே ராஜேந்திர சச்சார் அவர்கள் கூறியிருப்பதாவது, இந்தியாவிலே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களை விட கீழ்நிலையிலே இஸ்லாமிய பெருமக்கள் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு பத்து சதவீதம் கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, பொருளாதாரத்திலே மேம்பட பத்து சதவீதம் இட ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு அடுத்தாற்போல் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். அது என்ன என்று சொன்னால், இந்தியாவிலே வகுப்போடிற்கு ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல் அன்றைய காலகட்டத்திலே இரண்டாயிரத்தி ஆறுல நான் சொல்கிறது ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல் சொத்து இருக்கிறது. அதற்கு மீகர் குறைந்தபட்சம் ஒரு பத்து சதவிகிதம் வருமானம் இருந்தால் கூட பன்னிரண்டாயிரம் கோடி வருஷத்திற்கு வருமானம் வர வேண்டும். இந்த வகுப்பு சொத்தை வைத்திருப்பவர்கள் எல்லாம் கணக்கு காட்டியிருக்கிறார்கள். நூத்தி இருபத்தி ஏழு கோடி வருமானம் இருப்பதாக கணக்கு காட்டியிருக்கிறார்கள். அந்த நூத்தி இருபத்தி ஏழு கோடியும் பராமரிப்பு செலவுக்கு சரியாகிவிட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏழை எளிய மக்களுக்கு இந்த பணம் போய் சேரவில்லை. இப்படி மூன்றாவது இடத்திலே இருக்கக்கூடிய சொத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்தியாவிலே பதினேழிலிருந்து இருபத்தஞ்சு சதவிகிதம் உள்ள இஸ்லாமிய பெருமக்கள். இந்த பணங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தால் இந்தியாவிலே மல்டி மில்லியனர்களாக இருக்கக்கூடியவர்கள், தொழில்களை செய்யக்கூடியவர்கள், பொருளாதாரத்திலே மேம்படையாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருக்கும் என்று சொன்னால் இஸ்லாமியர்களாகத்தான் இருக்க முடியும். ஆகவே இந்த சட்டமாகப்பட்டது முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்களை மனதிலே வைத்து கொண்டு வரப்பட்ட சட்டம்.
இதையும் தாண்டி அதிலே பெண்களையும் உறுப்பினர்களாக சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதுல ரெண்டு இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, வகுப்பு கவுன்சில், மத்திய வகுப்பு கவுன்சில் ஒன்று இருக்கு, வகுப்பு போர்டு ஒன்று இருக்கு. அப்ப இந்த மத்திய வகுப்பு கவுன்சில்லையும் பெண்களை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த சட்டம் வந்து அதை சொல்லுது. இந்த சொத்துக்களை ஏழை எளிய மக்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு இந்த சொத்தில் வரும் வருமானங்கள் சென்றடைய வேண்டும். அவர்கள் கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, பொருளாதாரத்திலே முன்னுரிமை பெற வேண்டும். வகுப்பு வாரியம் மூலமாக எத்தனை பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை கல்லூரிகள் ஆரம்பித்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பேர் பெரிய பெரிய கல்வியில் முன்னேறி இருக்கிறார்கள், ஆராய்ச்சியாளர்களாக, விஞ்ஞானிகளாக, டாக்டர்களாக, பிஹெச்டி பட்டம் பெற்றவர்களாக இஸ்லாமியர்கள் ஆகியிருக்கிறார்களா? வகுப்பு வாரியம் மூலமாக, அந்த சொத்தின் மூலமாக இந்த வகுப்பு வாரியத்தை நிர்வகிப்பவர்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறார்களா? அதில் மாற்றம் வேண்டும் தானே. அப்பொழுது மாற்றம் வருகிறது என்று சொன்னால் நாம் அதை வரவேற்க வேண்டும். யார் கொண்டு வந்தாலும் இப்பொழுது ஒரே நோக்கம் என்ன என்றால், இந்த சட்டத்தை பிஜேபி கொண்டு வந்திருக்கிறது, அதனால் எதிர்க்கிறோம் என்று சொல்லித்தான் அனைவரும் எதிர்க்கிறார்கள். யாரெல்லாம் வகுப்பு சொத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் எதிர்க்கிறார்கள், ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், போராட்டம் செய்கிறார்கள், எல்லாமே செய்கிறார்கள். கேரளாவிலே வகுப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல் இன்னொரு வதந்தியும் பரப்புகிறார்கள், நாங்கள் எங்கள் மாநிலத்திலே வகுப்பு சட்டத்தை அமுல்படுத்த மாட்டோம் என்று மம்தா பானர்ஜி அவர்கள் கூட சொல்லியிருக்கிறார். இது மத்திய சட்டம். இன்று கூட மத்திய அமைச்சர் இந்த சட்டத்தை அமுல்படுத்தவில்லை என்றால் அதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் கண்டிப்பாக எடுக்கப்படும். மத்திய அரசு கொண்டு வந்த இந்த சட்டம் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த சட்டம் நல்லது சட்டம், ஏழை எளிய மக்களுக்கான சட்டம், இஸ்லாமிய மக்களுக்கான சட்டம். தமிழிலே ஒரு பழமொழி உண்டு, சிவன் சொத்து குலநாசம் என்று. அதை போல இந்த இறைவனுடைய சொத்தை சாப்பிட்டவர்கள் குலம் அழிந்துவிடும், அவர்கள் வாழ முடியாது. அதை அரசு கேட்க வேண்டும். அரசன் அன்று கேட்பான், தெய்வம் நின்று கேட்கும். ஆகவே அரசாக இருக்கக்கூடிய மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்ற சட்டம் நல்ல சட்டம் என்பது மக்கள் தெரிந்திருக்கிறார்கள், மக்கள் வரவேற்கிறார்கள். தமிழ் மாநில முஸ்லீம் லீக் முழுமையாக மனதார வரவேற்கிறது. போராடுனாங்களே முத்தலாக்ல என்ன ப்ராப்ளம்னு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? ஒரே நேரத்துல மூணு தலாக் சொல்லி ஒரு பொம்பளையை விட்டு போக கூடாது, மனைவியை விட்டு போக கூடாது, அதைத்தான் தடை பண்ணியிருக்காங்க. அதை முறையாக சரியத்துல சொல்லியிருக்க மாதிரி மூணு மாசம் டைம் கொடுத்து சரியா சொன்னா சொல்லலாம்னு இதுவரையும் சுப்ரீம் கோர்ட்டே ஆர்டர் போட்டிருக்கேன். பிரமாதமான சட்டம்னு சொல்லிட்டு. அப்ப முத்தலாக்கு எங்க தடை இருக்கு? தடையே இல்லை.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்துடுறாங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, அதுக்கு ஒரு போராட்டம். அதே மாதிரி என்ஆர்சி, அது எல்லா ஊர்லயும் பத்து வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிறது தானே. உங்களுக்கு வந்து கணக்கெடுப்பு ஜென்சஸ் நடக்கணுமா நடக்கக்கூடாதா? அப்ப அது நடந்தா தானே நம்ம ஊர் ஆள் யாரு வெளியூர் ஆளுன்னு தெரியும். அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன பாயங்களை எல்லாம் எப்படி பாயங்களை எல்லாம் இங்க பிறந்தவன் என்ன வெளிநாட்டுல இருந்து வந்து இங்க குடியேறினவனா? வகுப்பு வாரியம் மூலமாக இருக்கிற சொத்துக்கள் கணக்கு வழக்கு இல்லாம ஏழை எளிய சொத்துக்களை பெரிய பெரிய ஆளுங்க இருநூறு முந்நூறு பேர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். கணக்கு வழக்குல வரணும். அதுக்கான வருமானம் இன்னைக்கு நிலைக்கு பாத்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் கோடி வருஷத்துக்கு வரும். எவ்வளவு வரும்? முப்பதினாயிரம் கோடி வரும் ஒழுங்காக கணக்கு வழக்கு பார்த்து எடுத்தா. அப்படி வந்ததுன்னா இந்தியாவுடைய பொருளாதாரமும் மேம்படும், ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படும், கல்வி மேம்படும், எல்லாமே மேம்படும். நான் பதட்டத்துல இருக்கேங்கிறாரு முதல்வர். என்ன சொல்றாரு? பதட்டத்துல இருக்கேன். என்னத்துக்கு காரணம் பதட்டம் அப்படின்னு சொன்னா, மதுபான துறையில ஊழல் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு இருக்கு. கெஜ்ரிவாலுடைய நிலை இவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உதயநிதி நம்மளுடைய தமிழக முதல்வர் இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல கைதானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரி துரைமுருகன் அவர்கள் தலைமையில ஏகப்பட்ட மணல் குவாரிகள், கல் குவாரிகளுடைய ஊழல், அதுதான் அவரும் போய் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அந்த போல உங்களுக்கு நம்ம பொன்முடி அவர்களுடைய கீழ்த்தரமான பேச்சு, அவரும் கோர்ட்டு வழக்குகள்ல இருக்காரு, உடம்புக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு டைம் வாங்கிட்டு வந்திருக்காரு. எல்லாரு மேலையும் திமுக இருக்கிற மந்திரிகள், அதே மாதிரி கனிமொழி, ஆ ராஜா அந்த டூ ஜி ஸ்பெக்ட்ரம் கேஸ திரும்ப தூசி தட்டி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு அப்புறம் திமுகவுடைய நிலை என்னங்கிறத நீங்க எல்லாருமே தெரிவிங்க. பெரிய மாற்றம் இருக்கு தமிழகத்துல, அரசியல் மாற்றம் ஏற்படுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்கிறது தெரியுங்க.